மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா இவர்களுடைய சிறு வயதிலிருந்தே இருந்தே இவர்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருச்சு அப்படின்னா அதை அடைவதற்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படும் அதாவது சின்ன வயசுல இப்போ எல்லாருமே ஒரு விஷயத்துல ஆசைப்படுவோம் எனக்கு இந்த பொம்மை கிடைச்ச நல்லா இருக்கும் இது கிடைச்ச நல்லா இருக்கும் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பா ஆசைப்படுவோம் ஆசைப்படாமலாம் இருக்க மாட்டோம் ஏன்னா எல்லாருடைய மனநிலையும் தான் இருக்கும் என்னதான் நம்ம ஒரு சில விஷயங்களுக்காக ஆசைப்பட்டாலும் அதற்கான முயற்சிகளை பண்ணாலும் எந்த ஒரு விதத்திலையும் நம்முடைய வாழ்க்கையில அதற்கான பலனும் நம்ம எடுத்துக்கிறதே கிடையாது அதாவது இந்த மீனராசிக்காரர்கள் செய்யக்கூடிய முயற்சிங்கிறது இவர்களுடைய வாழ்க்கையில பலனை ஏற்படுத்துறது கிடையவே கிடையாது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகங்கள் என்பது பல நாட்கள் நடந்திருக்குங்க இவர்கள் ரொம்ப ஒருத்தங்களை நம்புவாங்க முழுக்க முழுக்க ஏ யாரை ஏமாத்தாலும் சரி இவங்க ஏமாத்த மாட்டாங்கப்பா இவங்க எனக்கானவங்களா இருப்பாங்க அப்படின்னு ஒருத்தங்களை ரொம்ப அதிகமா நம்புவாங்க இந்த மீனராசிக்காரர்கள் இந்த மீனராசிக்காரர்கள் யார அதிகமா நம்புறாங்களோ இவங்க என்னை ஏமாத்த மாட்டாங்கன்னு யார் மேல அதிகப்படியான நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவர்கள் தான் சரியான நேரம் பார்த்து அப்படியே ஒரு கத்தி எடுத்து வச்சுக்கிட்டு முதுகுல வேறு நைஸ் ஓட்ட போட்டுக்கிட்டே இருப்பாங்க நேரம் கிடைக்கக்கூடிய நேரத்துல சதக்குன்னு ஒரு குத்து குத்துற மாதிரி குத்திட்டு அவர்கள் நம்மளை பின் இருந்து குத்தி ஏமாற்றி விட்டு அவர்களுடைய தேவைகளை அது எதுவாக இருந்தாலும் சரி பணமாக இருக்கலாம் சொத்துக்களாக இருக்கலாம் இல்லைன்னா ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல அவர்களுக்கு தேவையான லாபமா இருக்கலாம் தங்கமாக இருக்கலாம் இல்லை பொருட்களாக இருக்கலாம் இடமாக கூட இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் சரி இந்த மீனராசிக்காரர்களை ஏமாற்றி அவர்கள் சந்தோஷப்படுவதில் பெரும் மகிழ்ச்சிகளை பெற்றுக்கொள்கிறார்கள் மற்ற நபர்கள் ஆனால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு அவங்க என்கிட்ட இருந்தது செல்வத்தை எட்டு போனாங்க எனக்கு வருத்தமா தெரியல எங்கிட்ட இருக்கக்கூடிய பணம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க எங்கிட்ட எதுவுமே இல்லாத அளவுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லாத அளவுக்கு எங்கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையும் எடுத்து போயிட்டாங்க அதெல்லாம் எனக்கு பர்த்தமாவே இல்லை சாமி ஆனா அவங்க என் பின் முதுகுல குத்துனாங்க பாத்தீங்களா நான் நம்பிக்கை வச்சிருந்தேன் கேட்டிருந்தா நானே கொடுத்துருப்பேன் ஆனா என் முதுகுல குத்திட்டு எடுத்துட்டு போனாங்க பாத்தீங்களா அது என் மனசை இப்போ சுக்குனூரா உடச்சிருச்சு அப்படின்னு கடவுளை பார்த்து ஒவ்வொரு நாளும் வேண்டி கண்ணீரோட தான் இருக்கு ஆட்லி பிறகு இருந்து எடுத்துட்டு போறதெல்லாம் உங்களுக்கு அவங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது ஏன்னா அவருடைய சின்ன வயசுல அவர்கிட்ட எதுவுமே கிடையாது உழைச்சி முன்னேறிதான் இந்த நிலைமைக்கு வந்திருந்தாங்க ஆனா அவர்களையும் நீங்க ஏமாற்றுவது ஏமாற்றது கூட அவங்களுக்கு அந்த பொருட்கள் போனது பணம் போனது என் பதவி போனது அதெல்லாம் எனக்கு பெருசா தெரியல ஆனால் என்னைய இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு மனசு வலிக்கு நான் பணத்தை விட மனுஷங்களுக்கு தான் சாமி முக்கியத்துவம் கொடுத்தேன் அவர்கள் ஏன் என்னை புரிஞ்சுக்கலன்றதுதான் இப்போ வரைக்கும் தெரியலனு ரொம்ப வருத்தப்படக்கூடிய நபர்களாக இருக்கார்கள் இந்த மீனராசிக்காரர்கள் இந்த மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் நஞ்ச இல்லைங்க எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி உதவின்னு கேட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க தர்மம் பண்றதெல்லாம் யோசிக்காத ஒரு நபர்னா அது இவர்கள் மட்டுமே தான் எந்த இடத்துக்கு போனாலும் சரி அந்த இடத்துல இருந்து இப்படி பிளான் பண்ணி இப்படி தர்மம் பண்ணலாமா இல்ல இப்படி பிளான் பண்ணி இப்படி தர்மம் அப்படிலாம் அப்படி கிடையவே கிடையாது இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைமே பாத்தீங்கன்னா தர்மத்தை அதாவது பணத்தையோ இல்ல உணவையோ சேரும் அப்படின்னா பிளான் பண்ணி பண்ணவே மாட்டாங்க அப்படி பிளான் பண்ணி பண்ணோம்னா அது தர்மமே கிடையாது அது நம்ம ஒரு ஷெட்யூல் போட்டு பண்றோமா இந்த இடத்துல போய் இது பண்ணணும் அப்படின்றது அப்போ அது தர்மம் கிடையாது உங்களுக்காக அங்க காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்க எப்படி பண்றீங்க ஆனா தர்மம்ன்றது வேற மாதிரி அதாவது ஒரு இடத்துக்கு போகும்போது திடீர்னு ஒருத்தங்களுக்கு உதவி தேவைப்படுது அந்த இடத்துல நம்ம எதிர்பார்க்காம எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்காம உதவி செய்யும்ல அதுவே தர்மமாக கருதப்படும்னு எப்பயோ சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அதிகமா செய்யக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மீனராசிக்காரர்கள் மட்டும்தான் இவர்கள் அந்த ஒரு சில விஷயங்களை செய்வதற்கு யோசிக்கவே மாட்டாங்க இங்க இருக்கக்கூடிய ஒரு சமர் கூட ஏசுவாங்க ஐயோ கிட்ட இவ்ளோதான் இருக்கு இதை நீ கொடுத்துட்டா நம்ம எப்படி வீட்டுக்கு போறதுன்னு தெரியும் அப்படின்னு யோசிப்பாங்களே தவிர அந்த ஒரு இடத்துல அவர்களுக்கு தேவையான செல்வத்தை கொடுக்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க ஆனா இவர்களால மட்டுமே தான் இந்த ஒரு நபர மட்டுமே தான் யார் எந்த இடம் எப்படின்னு எதுவுமே பார்க்காம மத்தவங்களுக்கு பொய் பொய் சொல்ல முடியாத அளவுக்கு தான் கிட்ட இருக்கக்கூடியதை எடுத்து அப்படியே கொடுக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மீனராசிக்காரர்கள் தான் இப்ப வரைக்கும் இந்த மீனராசிக்காருடைய குணம் இப்படிப்பட்டதாக தான் இருக்கு இவருடைய குணத்தை எத்தனை நபர்கள் மாத்துவதற்கு முயற்சி பண்ணாங்க ஆனா மாற்ற முடியல இவருடைய உண்மையான குணம்ன்றது இதுதான் ஆனா இதுல பல துன்பங்கள் இவர்களுக்கு இது கடையிலேயே நடக்கத்தான் செய்யும் அதை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்க போகுது இந்த மீனராசிக்காரர்கள் எதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில கஷ்டம் பிரச்சனை நினைச்சு வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டாங்களோ அது எல்லாத்துக்குமான தீர்வு கிடைக்க போகுது எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில தோத்துட்டு அழுது இருக்காங்க கண்ணீரோடு இரவு நேரத்துல இருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான முற்றுப்புள்ளிகளும் தீர்வுகளும் கிடைக்கப் போகுது கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை நெஜ வாழ்க்கையில் பார்க்க இருக்கிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள் உண்மையாவே அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா நடக்க போகுதே என்ன சில நாட்கள்ல நீங்களே அதுக்கப்புறம் கேட்பீங்க

இவர்களுடைய வாழ்க்கையினுடைய முதல் மாற்றமே எங்க தெரியுமாங்க ஆரம்பிக்க போகுது இந்த மீனாசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே எந்த இடத்துல இவர்களுடைய வாழ்க்கையில பின்முதுகில் குத்தி இவர்களிடம் இருந்து எல்லாத்தையும் பறிச்சாங்களோ அங்க ஏன்ட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்தது எல்லாத்தையுமே உங்ககிட்டயும் மீட்டு தருவாங்க எல்லோரும் சேர்ந்து நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நம்பினது நிறைய பேர் ஆனா ஏமாற்றுறது குறைந்த நபர்கள் தான் அப்படி ஏமாற்றாமல் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க உங்களுக்கு பண உதவி தேவைப்படுதுன்னா உங்களுக்கு உரிய நெருங்கிய நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து தன்னால் முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு எவ்வளவு செய்ய முடியுமோ அந்த ஒரு விஷயங்கள்ல பணம் உதவியை செய்வார்கள் அந்த இதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க உங்களுடைய குணம் எப்படியோ அதே போல் இனி வரக்கூடிய நட்புகள் அப்படின்றது உங்களுக்கு போலவே குணங்கள் உடைய நபர்களாக இருப்பார்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அதாவது இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு சில காலங்களுக்கு முன்பு வரைக்கும் இப்ப வரைக்கும் கூட சொல்லலாம் செல்வத்தாலான துன்பங்கள்னால ரொம்பவே கஷ்டப்பட்டு இருப்பீங்க சொல்ல போனா நீங்க கடன் வாங்கியிருக்க மாட்டீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்காக வாங்கி கொடுத்த கடன் இல்ல உங்களுக்கு பிடிச்சவங்க வாங்கியிருக்கக்கூடிய கூடிய கடனுக்காக நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க அவங்களுக்கு எப்படிதான் நம்ம திருப்பி செல்வத்தை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி மனசுல கூட நீங்க ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க இருப்பீங்க அப்படிப்பட்ட விஷயங்களும் சரி அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதுன்னு நடக்க போகுது இப்ப வரைக்கும் எந்த இடத்துல நீங்க உங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டீங்கன்னு சொல்லி கண்ணீரோட இருந்தீங்களோ அதுல உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும் தொழில நீங்க ஆரம்பிக்கிறேன்ற போது அது நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் நீங்க வேண்டாவிருப்பா செஞ்சிருக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் வேலை செய்யக்கூடிய இரங்கலில் சக ஊழியர்கள் மூலியமாக சில துன்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு முடிஞ்சளவுக்கு இந்த மீனராசிக்காரர்கள் வேலை செய்யக்கூடிய இரங்கலில் தேவையில்லாத அனாவசியமான விஷயங்களுக்கு சண்டை போடுவது அவர்களிடம் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி வன்பிழுப்புது இது போன்ற விஷயங்களை தவிர்த்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா நீங்க இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யும் போது அதாவது தே அந்த இடத்துல சண்டையே தேவையில்லை ரொம்ப பொறுமையை போயிருந்தாலும் சண்டையே அந்த இடத்துல நடந்திருக்காது ஆனா நீங்க அந்த இடத்துல தேவையில்லாத விஷயங்களை செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில துன்பத்தை ஏற்படுத்தியிருப்பீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்க போது அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் அமைதி காத்து வருவதுங்கிறது உங்களுக்கு பலனிலை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் ஏன்னா இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா கோபத்துல வார்த்தைகளை விடுவது ஒரு சில நேரத்தில் கோவப்பட்டு தேவையில்லாம பார்த்தீங்கன்னா பேசுறதுன்னு ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க அப்படிப்பட்ட விஷயங்களை தெரியாம அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் தவித்தீங்க அப்படின்ற போது உங்களுக்கு பலன் என்பது கூடிய விரைவில் உங்களுடைய வாழ்க்கையை வந்து சேரும் நீங்க ரொம்ப காலமாக குடும்பத்தார்கள் நம்பிக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனா அவங்க நேரம் பார்த்து உங்களை கவுத்து விட்டுருப்பாங்க இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது நடக்காது உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது உங்களுக்காக ஒருத்தர் இல்லையே அப்படின்னு சொல்லி மன செலவுல நீங்க ரொம்பவே வருத்தப்பட்டு காயத்தோடு இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காயங்கள்ல இருந்து நீங்க வெளிவர முடியும் அதாவது ரொம்ப எளிமையா சொல்ல போனா நீங்க ஒரு சில விஷயங்கள் நினைச்சு மனசுல ரொம்ப ஏன்னா நம்ம இவ்வளவு சம்பாதிச்சோம் இவ்வளவு பணத்துக்காக முயற்சி பண்ணி எல்லாத்தையுமே செஞ்சோம் ஆனா நமக்குன்னு ஒருத்தவங்க அன்பு காமிக்கிறதுக்கு நம்ம மேல ஒருத்தவங்க அன்பு காமிக்கிறதுக்கு இல்லையா அப்படின்னு ரொம்ப பெரிய எல்லாம் யோசிச்சு நீங்க கஷ்டப்பட்டு இருப்பீங்க மனசுல உள்ள ச அப்படின்னு ரொம்ப வட்டப்பட்டு இருப்பீங்க அப்படிப்பட்ட வருத்தங்கள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெளிவர முடியும் எத்தனை நாட்கள் நீங்களும் மற்றவர்களை நம்பி நம்பி ஏமாந்து போயிருக்கீங்க அவர்களுக்கு உதவி செய்ய போய் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெரும் துன்பங்களா சிக்கியிருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த சில பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளிவருவதோடு உங்க வாழ்க்கையில் எதெல்லாம் கஷ்டமா இருந்துச்சோ அந்த கஷ்டங்கள் இருந்து நீங்க வெளிவர முடியும் உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசிக்கார்கள் தொட்ட விஷயங்கள்ல ஓரளவுக்கு முன்னேற்றத்தை சந்திப்பாங்க எந்த ஒரு விஷயம் இவர்களுக்கு பின்னடைவையும் ஏற்படுத்தி கொடுக்காது அதாவது இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களை செய்யலாமா வேணாமான்னு கூட பல நாட்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க தாராளமாக செய்வரலாம் உங்களுடைய பிள்ளைகள் மூலியமா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய மனசு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு அவர்கள் செய்கைகள் என்பது இருக்கும் அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க உங்களுடைய குழந்தைகள் தான் நீங்க பெற்ற பிள்ளைகள் தான் மதிப்பில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று எல்லோரும் முன்பும் உங்களுடைய பெயர்களை தலை தூக்கி நீட்டுவார்கள் அதாவது ஒரு சில தினங்களாக உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை ரொம்ப பின்னடைவாக்குறது ஏதாச்சும் சில விஷயங்களை செஞ்சு உங்களுடைய மானத்தையும் மரியாதையையும் இருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி துன்பங்களும் சரி முழுவதுமாக நீங்கி எல்லோர் முன்பும் மரியாதையுடனும் உங்களுடைய மதிப்பை எல்லாரும் புரிந்து கொண்டும் நடப்ப ஆரம்பிப்பார்கள் இனி இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் துன்பத்தை ஏற்படுத்திடுமோன்னு நினச்சி வருத்தப்பட வேண்டிய அவசியமே இருக்காது ஏன்னா பல விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில துன்பத்துல இருந்து விடுவிச்சு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது ஒரு சில காலங்களாகவே உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் பல விதமான நாட்களாகவே மனசை போட்டு உறுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும் நெருக்கம் ஏற்படும் நண்பர்கள் கூடுதல் இருப்பார்கள் உறுதுணையாக இருப்பார்கள் தேவையற்ற சிந்தனைகளை நீங்கள் நீக்கி கொண்டு வாழ்க்கையில முன்னேற ஆரம்பிப்பீங்க இது நாள் வரைக்கும் காத்திருந்த ஒரு வாழ்க்கையில் நல்லது நடந்துச்சோ இல்லையோ இனி வரக்கூடிய கால காலங்களில் முழுக்க முழுக்க நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாத்தையுமே நீக்கிக்கிட்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு காரணத்தை கொண்டு